ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தமிழ்நிலே பார்த்துருப்பீங்க. அதாவது முதல்ல ஒரு 10 பவுன் எப்படி நம்ம வந்து சேர்த்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நகை சேமிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும், புதுசாக இப்போ தான் புதுசாக சேமிக்க போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போல்லாம் நகை விற்கிற ரேட்டுக்கு நம்ம ரெடி கேஷாக எடுத்துகிட்டு போய் நம்மளால் நகை வாங்க முடியாத அளவுக்கு போயிருச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிறுக சிறுக சேர்த்தி வச்சு நம்ம வந்து நகை வாங்கிட்டு இருக்கோம். நகை சீட்டு போட்டு நகை வாங்கிட்டு இருப்போம். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் மேலும் என்ன மாதிரியெல்லாம் நம்ம ஸ்டெப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணோம்னா கூடுதலாக நகை வாங்க முடியும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோவில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக ஏதாவது ஒரு டிப்பாவது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதலாவதாக நீங்கள் நகை சேர்த்துறதுக்கு மிகவும் ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது வந்து உங்களோட எண்ணங்கள் மட்டும்தாங்க. அதாவது பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து ஒரு பெரிய பொருள் வாங்கணும், நம்மளும் வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டார்கெட்டு கண்டிப்பாக ஒரு மனசில் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஒரே வருஷத்தில் வந்து 5 பவுன் வாங்கணும், 10 பவுன் வாங்கணும்னால ஃபிக்ஸ் பண்ண வேண்டாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட டைம் எடுத்துங்க. அதாவது 2 வருஷம், 3 வருஷம், 5 வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் நீங்கள் 3 வருஷம் இல்லைங்க, 2 வருஷத்தில் கூட நீங்களால் வாங்க முடியுங்க. ஏன்னா வந்து ஒரு எண்ணங்கள் நீங்கள் வந்து நினைக்கிறப்ப தான் அது வந்து வலுப்பெற்று உங்களால் வாங்க முடியும். எதுக்காக நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அது கண்டிப்பாக வந்து நம்ம வாழ்க்கையில் நிறையா டைமில் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களே லைவாக பார்த்துருந்துருப்பீங்க. அதாவது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி சீட்டு போட்டால் மட்டும்தான் நகை வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மைண்ட் செட் பண்ணி மாதம் மாதம் ஒரு பணம் எடுத்து வச்சு அதுக்காக நீங்கள் சீட்டு போட்டுட்ருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் தான் உங்களால் நகை சேர்த்த முடியும். ஸோ அப்படி நீங்கள் வந்து எண்ணங்கள் வந்து நினைக்காம நம்ம வந்து சாதாரணமாக எப்போ போல் இருந்தோம்னா கண்டிப்பாக சீட்டும் போட மாட்டோம், நகையும் வாங்க மாட்டோங்க. அதனால தாங்க சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போது நகையோட ரேட் ரொம்பவே அதிகமாக போயிட்டுருக்கு. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் வேஸ்டேஜ் எல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்குறது நம்மளுக்கு வந்து ரொம்ப நஷ்டமாக இருக்கும். நம்ம அதனால் பார்த்திங்கன்னா நம்ம சீட்டெல்லாம் போட்டு குறுகிய காலத்தில் வந்து ஒரு 11 மாதம் 12 மாதம் சீட்டு கட்டி நம்ம வந்து நகை வாங்கிட்டுருக்கோம் வித்தவுட் வேஸ்டேஜில். அதே போல் நீங்கள் உண்டியல் சேமிப்பு பண்ணியிருப்பீங்க. ஒரு 500 ரூபா, 700 ரூபா, 1000 ரூபா அப்படி உங்கள் கையில் உண்டியல் சேமிப்பாக கிடைக்கிற பட்சத்தில் நீங்கள் போய் உடனே வந்து ஒரு காயின் வாங்கிக்கிங்க. ஒரு 100 கிராமில் கூட உங்களுக்கு காயின் கிடைக்கும், வாங்கிக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டிஜி கோல்டுன்னு எல்லாம் இருக்குது. இப்போ முன்னாடியெல்லாம் அந்த மாதிரி மெத்தடெல்லாம் கிடையாது. இப்போ ஒரு 100 ரூபா நம்மளுக்கு கையில் கிடைச்சா கூட டிஜி கோல்டில் நம்ம வந்து கோல்டு சேர்த்திக்க முடியும். ஸோ அப்படி வரதுலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் காயின் வாங்கி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், அதாவது பர்த்டே ஃபங்க்ஷன், வெட்டிங் டே இது மாதிரிலாம் வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி காலகட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேவ் பண்ணி ஒரு 100 மில்லிகிராம்னால் மில்லிகிராமில் நீங்கள் வந்து காயின் வாங்கி வைங்க. இது மாதிரி நீங்கள் வந்து காயின் சேர்த்து வச்சுட்டே வந்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் 2 வருஷம் சேர்த்து சேர்றப்போ உங்கள் கையில் வந்து ஒரு 2 பவுனுக்காக கூடிய காயின் வந்து கண்டிப்பாக வந்து நிற்குங்க. நீங்கள் வந்து நினச்சிங்கன்னா மட்டும்தான், இல்லத்தரசிகளாக நீங்கள் நினச்சிங்கன்னா மட்டும்தான் இது மாதிரி நீங்கள் வந்து கோல்டாக சேவ் பண்ண முடியும். மற்றபடி கையில் பணம் இருந்ததுன்னா கண்டிப்பாக வீட்டில் ஏதோ ஒரு தேவை வருங்க, நம்ம வந்து செலவு பண்ணிடுவோம். அதனால் வந்து நீங்கள் வந்து தேவையில்லாத செலவெல்லாம் எதுன்னு சொல்லி நினைப்பீங்க இல்லைங்களா? அதெல்லாம் வந்து நீங்கள் குறைச்சிக்கிட்டு அது மூலமாக வரக்கூடிய சேவ் பண்ணுற பணத்தையெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி கோல்டு காயினாக வாங்கி சேவ் பண்ணுவீங்க. நீங்கள் நினைக்கலாம் அதில் வந்து ஒரு GST வேஸ்ட்டே போகுதே அப்படின்னு சொல்லிட்டு.
போனாலும் பரவாயில்லைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் வந்து பணம் இருந்தால் செலவாயிரும். அட்லீஸ்ட் வந்து உங்களுக்கு காயினாவது சேவ் ஆகும் இல்லைங்களா? அது மட்டும் இல்லாமல் கோல்டோட ரேட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் போயிட்டுருக்கு. அதனால் வந்து உங்களுக்கு நீங்கள் GST கொடுத்து வாங்கியிருந்தாலும் கூட ஒரு 3 வருஷம் கழிச்சு நீங்கள் திரும்பி பார்க்குறப்ப நீங்கள் கொடுத்த காசு கொடுத்து வாங்கின காயினை விட அன்றைக்கி ரேட்டு கொஞ்சம் கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் ஆக தான் செஞ்சுருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து சீட்டு போட்டு நகை வாங்கிட்டு இருப்பீங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு ஆரம் வாங்கணும், ஒரு 3 வருஷத்தில் வந்து ஒரு 5 பவுனில் ஒரு ஹாரம் வாங்கணும்னு சொல்லி நீங்கள் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் சீட்டு போட்டு அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி முன்கூட்டியே நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஜிமிக்கி தோடு வாங்கி வைக்கலாம். அந்த ஜிமிக்கி தோடு எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகும், பேர் ஆகும். ஸோ அது மாதிரி பண்ணலாம். அப்படி இல்லை கொஞ்சம் சேர்த்து நீங்கள் சீட்டு போடுறீங்க அப்படின்னா ஒரு பவுன் அளவுக்கு நீங்கள் சீட்டு போடுறீங்கன்னா அந்த ஹாரத்துக்கு மேட்ச் பண்ணி ஒவ்வொரு பேங்கில் நீங்கள் வாங்கி வைக்கலாம். ஸோ சீட்டுலையும் பார்த்தீங்கன்னா சைடில் உங்களுக்கு வந்து பேங்கிள், இயரிங் அது மாதிரி உங்களுக்கு வந்து சேவ் ஆகிட்டு நீங்கள் வாங்கிட்டு இருப்பீங்க. அதே சமயத்தில் இங்கே நீங்கள் வந்து வீட்டில் சேவ் பண்ணி வைக்கிற அமௌண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் காயினாக வாங்கி வச்சிங்கன்னா ஒரு 3 வருஷம் ஒரு 5 வருஷம் அப்படின்னு சொல்லி டார்கெட் பண்ணிங்கன்னா உங்கள் வருமானத்துக்கு தகுந்த மாதிரி அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹாரம் அது மாதிரிலாம் நெக்லஸ் அது மாதிரிலாம் நீங்கள் வாங்கிக்க முடியுங்க. எதுக்காக திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கோல்டு நம்மளுடைய அவசர தேவைக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நகையை யூஸ் பண்ணிக்கவும் முடியும், உங்கள் பெண் குழந்தைக்கும் சேர்த்திக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நகை மூலமாக நீங்கள் வீடு, இடம் இது மாதிரிலாம் வாங்குறதுக்கு நாளைக்கு உங்களுக்கு பேங்க்கில் நீங்கள் வந்து அடமானம் வைக்கிறதுக்கு கூட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எல்லா வகையிலும் நகை நம்மளுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறப்போ நம்ம சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சேர்த்தி வச்சு நகை வாங்கிக்கலாம் இல்லைங்களா? அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். நானும் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் எனக்கு இந்த சீட்டு போடுறதுல ஒரு பெரிய ஒப்பீனியன் இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சீட்டு போட்டதுக்கப்புறம் அதில் நம்மளுக்கு எவ்வளோ லாபம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த 12 மாதம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் எடுத்து வச்சு அன்னைக்கு ரேட்டு நம்ம வந்து இப்போ ஒரு 8 கிராம் வாங்குறோம் அப்படின்னா அன்னைக்கு ரேட்டுக்கு நம்ம வந்து 8 கிராம் வாங்கினா எவ்வளோ பணம் நம்ம கொடுத்து வாங்கணும், நம்ம சீட்டு போட்டு வாங்கினாலும் எவ்வளோ மிச்சமாக இருக்குது, அது ஒரு பெரிய விஷயம். அது நம்ம எவ்வளோ மிச்சமாகுதுன்னு நம்ம பார்ப்போம். அது நம்மளுக்கு ஒரு பெரிய பூஸ்டப்பாக இருக்கும். ரெண்டாவது இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா ஒரே டைமில் நம்ம வந்து பணம் கொடுத்து வாங்க போகிறதில்ல. கொஞ்சம் கொஞ்சமாக மாதம் மாதம் சிறுக சிறுக கட்டுறதுனால நம்மளுக்கு பெருசாக வந்து பணம் ஒரே டைமில் போடுற மாதிரி உங்களுக்கு பாரமாகவும் இருக்காதுங்க. அதனால் நம்மளாலே நகை வாங்க முடியாது, நம்மளால் மீறி மீறி சீட்டு போட்டால் 2 கிராம் தான் வாங்க முடியும், 3 கிராம் தான் வாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நினைக்காம ஒரு லாங் டேர்மில் ஒரு பெரிய பொருள் வாங்கணும், ஒரு நெக்லஸ் வாங்கணும், ஹாரம் வாங்கணும், வளையல் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி சிறுக சிறுக, அதாவது மில்லிகிராம்லேயாவது காயின் வாங்கி சேர்த்து வச்சுட்டே வாங்க. காயின் வந்து ஒரு 8 கிராம் சேர்றப்போ நீங்கள் ஒரு பெரிய பொருள் வாங்க முடியுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் கழிச்சு பார்க்குறப்போ ஒரு 3 பவுன் சேருது அப்படின்னா அந்த 3 பவுனுக்கு ஒரு நெக்லஸ், ஹாரம் அது மாதிரி ஏதாவது நீங்கள் வாங்கிக்க முடியுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால் உங்கள் மனசில் வந்து நீங்கள் ஒரு டார்கெட் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஃபிக்ஸ் பண்ணி அது மூலமாக நீங்கள் வந்து இந்த நகை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.